ஓகே, இப்போ உலகம் அழிய போகுது, உங்களுக்கு ஒரு ஹாஃப் டே டைம் இருக்கு. அந்த ஹாஃப் டே வந்து யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
எங்க வீட்டுக்காரர் தான்.
வீட்டுக்காரர். இப்போ அப்பா அம்மாவோட வீட்டுக்கார சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
எனக்கு ஏன்னா ரொம்ப பிடிக்கும். அப்பா அம்மாவை தாண்டி நிறையா.
ரொம்ப பிடிக்கும். அப்பா அம்மாவுக்கு மேலம். எனக்கு வந்து என்ன ரீசன் வேணும். இப்போ அப்பா அம்மா விட உங்களுக்கு பிடிக்குது, அப்போ அதுக்கு என்ன ரீசன்?
ரீசன் சொல்ல வேண்டாமே.
ரீசன் சொல்லணுமா? ஏன் லவ் தாங்க, லவ் மேரேஜ் தானே? லவ் மேரேஜ் தானே?
ஆமா.
அந்த லவ் மேரேஜ்ல இப்போ வந்து அப்போ நீங்கள் லைஃப் இது பண்ணும்போது ஹஸ்பண்ட் அவ்வளோ முக்கியமாக பார்க்குறீங்க, அப்பா அம்மாவோட முக்கியமாக பார்க்குறீங்க, என்ன காரணம்?
ஏன்னா அவனை பிடிச்சிருக்கு. அவனை பிடிச்சிருக்கு, வேற யாரையும் பிடிச்சது இல்லை.
அவ்வளோ பிடிச்சிருக்கு லவ். ஓகே, இப்போ லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க நீங்கள், லவ் மேரேஜ் பெஸ்ட்டா அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டா?
எனக்கு தெரிஞ்ச லவ் தான். நான் ஏன்னா லவ் மேரேஜ் தான் பண்ணேன், அதனால.
இப்போ உங்களுக்கு உங்கள் சர்க்கிளில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க இருப்பாங்களா? அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது லவ் மேரேஜ் பெஸ்ட்டுன்னு தோணுதுல அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்?
எனக்கு தெரிஞ்ச அரேஞ்ச் தான்.
அரேஞ்ச் மேரேஜ் தான். இப்போ ஏன் நீங்கள் லவ் மேரேஜ் பண்ணிருக்கீங்க, அரேஞ்ச் மேரேஜில் என்ன பெட்டராக உங்களுக்கு தோணுது?
என்ன பெட்ரு, ஃபேமிலிக்கு பிடிக்கல, அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்களா நல்லா வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ வந்து கொஞ்சம் இப்படி வாங்க, இப்போ இங்கே வந்து இல்லைங்க, அரேஞ்ச் மேரேஜ் இப்போ வந்து ஃபேமிலிக்கு பிடிக்கலன்றீங்க, பட் ஆனால் வந்து அந்த கடைசி வரைக்கும் அவங்க வந்து ஃபேமிலி வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஒரே வந்து மணி தான். மற்றபடி நீங்கள் எதுக்கு டிபெண்ட் பண்ணீங்க? வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து சம்பாதிக்க போறீங்க, உங்களுக்கான சர்க்கிள் இருக்க போது யாரும் வந்து உங்கள் வீட்டில் வந்து தக்க போகிறது கிடையாது. இப்போ கடைசி வரைக்கும் அப்பா அம்மா தான் இருக்கு, அது ஒய்ஃப் ஹஸ்பண்ட் தான் இருக்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த எதுக்கு வந்து அவங்க
அது ஏன்னா எனக்கு ரொம்ப
அப்போ வந்து நீங்கள் அதை பெட்டராக பார்க்கறது இல்லை, லவ் மேரேஜ் பெஸ்ட்னு நீங்கள் இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட் பெட்டர்ன்ற மாதிரி தோணுதுன்னா அப்போ உங்க என்ன தோணுது?
அது ஃபேமிலியில வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்றவங்கள நல்லா வச்சுக்கிறாங்கன்னா, லவ் மேரேஜ் பண்றவங்கள கொஞ்சம் இதாக தான் வச்சுருக்காங்க.
அதாவது ஃபேமிலி நல்லா வச்சுக்குவாங்க அவங்கள. ஆனால் ஹஸ்பண்ட் கப்புள்ஸ்ன்னு பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது லவ் மேரேஜில் பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ லவ் மேரேஜ் தானே பெஸ்ட்டு.
அப்போ ஓகே தான். ஆமாம்,
ஓகேங்க. இப்போ லவ் மேரேஜில் உங்களுக்கு ஏதாவது வந்து அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா என்ன நிறைய வருமா?
அதெல்லாம் நிறைய வருங்கண்ணா.
இப்போ ரீசெண்டாக ரொம்ப சண்டை அதிகமாக போட்டுச்சுன்னா அதுக்கான காரணம் என்ன?
காரணம் சரக்கு, சரக்குனால சண்டை.
சரக்கு. சரக்கு அடிச்சதுனால சண்டை வரும். இப்போ ட்ரிங்க்ஸ் வந்து அவர் எப்போ ஆரம்பிச்சாரு?
அவருக்கு எப்பத்துல இருந்தே பழக்கம்.
அதாவது லவ் பண்ணும்போது. லவ் பண்ணும்போது என்ன, இப்போ நீங்க இந்த அளவுக்கு நீங்க வந்து கேர் பண்றீங்க, ஒரு லைஃபே உலகமே அழிய போகுதுனால ஹஸ்பண்ட் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆனா எவ்வளவு சண்டை போட்டாலும் அவனை தான் பிடிக்கும், அவனை தான் பிடிக்கும், தான் பிடிக்கும்.
அவர் வந்து எவ்வளவு சண்டை போட்டாலும் அவனை தான் படிங்களா? சூப்பர். நீங்க லவ் எத்தனை வருஷமா லவ் பண்றீங்க?
ஏழுண்ணா, ஏழு ஏழு.
எத்தனை வருஷம்? 7 வருஷமா லவ் பண்ணுவீங்க.
மேரேஜ் ஆகி 2 குழந்தை இருக்கு.
உங்களுக்கு வயசு என்ன?
எனக்கு 21.
21 தான் ஆகுதா? எப்படி எத்தனை வயசுல? இல்ல புரியல.
அங்க ஒரு பையன் இருக்கான், இன்னொரு பையன் இங்க இருக்கான்.
இல்ல எத்தனை வயசுல நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
18.
18. கரெக்டா 18ல கல்யாணம் பண்ணிட்டீங்க.
Police case.
Police case. Okay. இப்போ ஃபேமிலிலாம் ஒன்றா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்கு.
இப்போ வந்து எல்லாம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் எல்லாம் ஒட்டுக்கா வந்து.
ஆ, எல்லாம் ஒட்டுக்கா வந்துட்டாங்க.
ஓ சூப்பருங்க. லவ் பண்ணல கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். சூப்பர், கை கொடுங்க. Thank you.